ஹாய் நண்பா நண்பீஸ். கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் சங்கங்கள்லாம் ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்காங்க. நாளைக்கு தமிழ்நாட்ல எல்லா டிஸ்ட்ரிக்ட்லயும் ஒரு முக்கியமான விஷயம் பண்ண போறாங்க. நம்ம தமிழ்நாட்ல இந்த நியூ பென்ஷன் ஸ்கீம்க்கு எதிரா cps pension scheme ஒழிப்பு இயக்கம்ன்ட்டு ஒரு இயக்கம் இருக்கு. அந்த இயக்கத்தில பார்த்தீங்கன்னா, நெறைய கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் சங்கங்கள்லாம் இருக்காங்க. இவங்க நாளைக்கு என்ன பண்ண போறாங்கன்னா, இந்த old pension scheme அமல்படுத்த சொல்லி வலியுறுத்தி, நாளை தமிழ்நாட்ல எல்லா மாவட்ட தலைநகரங்கள்லயும் ஊர்வலம் செல்ல முடிவெடுத்திருக்காங்க. இது விஷயமா அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதியா old pension scheme அமல்படுத்துவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா இதுவரைக்கும் அத செயல்படுத்தல. அதுக்கப்புறம் லாஸ்ட் 2023 ஜூலைல மத்திய அரசு பார்த்தீங்கன்னா, சோம்நாத் கமிட்டி வந்து ஒரு அறிக்கை தாக்கல் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஆந்திர மாநில அரசுடைய ஓய்வூதிய திட்டம், இதுல வந்து எது தமிழ்நாட்டுக்கு ஏற்புடையது? இது விஷயமா முதலமைச்சர் ஸ்டாலின் கிட்ட பேசி தெரிவிப்போன்ட்டு நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு கூறியிருந்தாரு. ஆனா இதுவரைக்குமே எந்த ஒரு முடிவும் எடுக்கல. எந்த ஒரு அனௌன்ஸ்மென்ட்டும் இல்ல. இந்த பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்துல வொர்க் பண்ணவங்களுக்கு பார்த்தீங்கன்னா, இதுவரைக்கும் பணிக்கொடையும் குடுக்கல. கிராஜுவிட்டி குடுக்கல. இது கண்டிப்பா குடுக்க சொல்லி வலியுறுத்தியும், old pension scheme அமல்படுத்த சொல்லி வலியுறுத்தியும், நாளை எல்லா மாவட்ட தலைநகரங்களையும் ஊர்வலம் செல்ல போறாங்க. சப்போஸ் கோரிக்கைகள் நிறைவேற்றாத பட்சத்தில தொடர் போராட்டங்கள்ல ஈடுபடவும் முடிவெடுத்திருக்காங்களாம். ஏற்கனவே மதுரையில விவசாயிகள் போராட்டம், இப்ப பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் போராட்டம், ஸ்டாலின் அரசு வந்து என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. இந்த 1 இயர்ல வந்து அவங்க ஏதாச்சும் பண்ணா மட்டும் தான் வரப்போற 2026 எலக்ஷன்ல ஜெயிச்சு திருப்பியும் ஆட்சி அமைக்க வாய்ப்பு இருக்கு. இந்த 1 இயர் பார்த்தீங்கன்னா, ஸ்டாலின் அரசுக்கு ரொம்ப குரூஷியலான இயரு. இந்த 1 இயர்ல ஏதாச்சும் அவங்க நல்லது பண்ணா தான் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோட முக்கியமான கோரிக்கைகள நிறைவேற்றினா மட்டும் தான் அவங்களுடைய சப்போர்ட் கிடைக்கும். வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஸ்டாலின் அரசாங்கம் என்ன பண்ண போறாங்கன்ட்டு. இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட் யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.